நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே சாலை வசதி இல்லாததால் காட்டு யானை தாக்கி இறந்தவரின் உடலை 1.5 கிலோமீட்டர் ஒத்தையடி பாதையில் தூக்கிச் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது.
பந்தலூர் அருகே முதுமலை புலிகள் காப்பகத்தை ஒட்டி அமைந்துள்ளது பெண்ணை 1ஆம் நம்பர் பழங்குடியின கிராமம். இந்த கிராமத்தைச் சேர்ந்த சென்னான் என்பவர் வேலைக்குச் சென்றுவிட்டு வீடு திரும்பிய போது காட்டு யானை தாக்கியுள்ளது. இதில் படுகாயமடைந்த அவரை பிதர்காடு வனக்குழுவினர் மீட்டு பந்தலூர் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். ஆனால் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். உடற்கூராய்வு சோதனைக்கு பின் உறவினர்களிடம் அவரது உடல் ஒப்படைக்கப்பட்டது. பெண்ணை 1ஆம் நம்பர் கிராமத்திற்கு போதிய சாலை வசதி இல்லை என்பதால் உறவினர்கள் ஆற்றை கடந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு அவரது உடலை சுமந்து சென்றனர். சாலை, குடிநீர், மின்சாரம் என அடிப்படை வசதிகளின்றி தாங்கள் வாழ்வதாக குற்றம் சாட்டிய பெண்ணை கிராம மக்கள் அரசு கொண்டு வரும் திட்டத்தை வனத்துறையினர் தடுப்பதாக கூறி அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்தனர்.
5 மீட்டர் 5 கிலோமீட்டர் பின்னாடி தான் போறாங்க. நாங்கள் முன்னாடி போய் அங்கே நம்ம உயிர் பொறுத்து போகிறோம். இந்த உள்ள அங்கே யாராவது இருக்கா? இங்கே அவங்க போனா இங்கே நடத்து விட்டு போனாங்க. நம்மளுக்கு வாங்க வாங்க, இங்கே யானை குளம் இங்கே இருக்கு, புலி இருக்கு, என்ன அன்னைக்கு அங்கே யானை வந்தோம் இல்லையே. இன்னைக்கு அங்கே போகிறோம் யானை குளம், அங்கே போகிற வீடு காட்டுக்குள்ள யானை போகிறது.
பள்ளி குழந்தைகள் மெயினாக எங்களுக்கு பள்ளி குழந்தைகள் சேஃப்டியாக இருக்கணும், எங்கள் பசங்க வந்து படிக்கணும். அதனால அரசாங்கம் விரைவில் வந்துட்டு அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் சொல்றது என்ன சொன்னா, அந்த காடு வெட்டி கொடுத்து ஒரு நடைபாதை, ஒரு ஃபுட்பாத் மாதிரி போட்டு ரெண்டு ஓரம் வந்துட்டு ஒரு அகழியோ இல்லாட்டி ஃபென்சிங் ஏதாவது போட்டு கொடுத்தா அவங்க நம்ம மக்கள் வந்துட்டு காட்டுக்குள்ளே வாழ்ந்துருவாங்க.
தங்கள் கிராமத்துக்கு சாலை அமைக்க வேண்டும் என்றும் யானை நடமாட்டத்தை கட்டுப்படுத்த குடியிருப்புகளைச் சுற்றி சோலார் மின்வேலிகள் அமைத்துத் தர வேண்டும் என்றும் அந்த கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.